மக்கள் அனைவருக்கும் வணக்கம். கடவுள் இருக்காரா இல்லையா என்பதை தாண்டி கடவுள் வேண்டுமா வேண்டாமா? கடவுள் இருக்காரா இல்லையா? இப்போ இந்த பூமி அந்தரத்துல சுத்திட்டு இருக்கு. பிரபஞ்சத்தோட ஒரு புள்ளி தான் இந்த பூமி. அப்போ கடவுள் இருக்காரா இல்லையான்னா இந்த பூமி அந்தரத்துல தொங்குது, இது எதனால? சரி, கடவுள் இருக்காரா இல்லையா என்ற டாபிக் நம்ம ஏன் இப்ப எடுத்தோம் அப்படின்னா, இவ்வளவு பெரிய பிரபஞ்சத்துல இத்தனை கோள்கள் அந்தரத்துல தொங்கிட்டு இருக்கு. அப்போ இந்த பூமியில தான் மனிதர்கள் வாழறாங்க அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். அது உண்மைன்னே வச்சு இப்ப நம்ம இந்த டாபிக் பார்ப்போம். மனிதர்கள் பல லட்சம் வருஷமா இந்த பூமியில வாழறாங்க. அது உதாரணமா இப்ப பல கண்டுபிடிப்புகள் பலாயிரம் வருஷமா இந்த பூமியிலிருந்து மனிதர்கள் வாழ் மனிதர்கள் வாழ்ந்த அடையாளங்களை எடுத்துட்டே வராங்க. அதுல தமிழர்கள் தான் இந்த உலகத்திலேயே வந்து மூத்த இனமாக அறியப்படும். சரி, அப்போ தமிழ்நாட்டுல நாற்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட கோயில்களை ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே கட்டியிருக்காங்க அப்படின்னா, அந்த கோயில்கள்ல யாரை கடையா கடவுளா அடையாளப்படுத்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம சைவ சித்தாந்தம், வைண மார்க்கம் அப்படின்னு பல்வேறு வழிமுறைகளை நம்ம பார்த்துருக்கோம். இப்போ மக்களிடையே நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, இவ்வளோ பெரிய பிரபஞ்சத்துல கடவுள் இருக்காரா இல்லை என்பதை தாண்டி கடவுள் வேணுமா வேணாமா? கடவுள் வேணும் அப்படின்னு சொன்னா ஒரு நம்பிக்கை நம்ம கூட வரும். கடவுள் வேணாம்னு சொன்னா அந்த நம்பிக்கை நம்ம விட்டு போயிடும். சரி, நம்பிக்கை வந்து கடவுளை வச்சுதான் வாங்கணுமா அப்படின்னு கேட்டா நீங்க வேற எப்படி சொல்லுவீங்க? அப்போ அப்போ கடவுளுக்கு மாற்று சக்தியா இருக்கிற தீய சக்திகிட்ட நம்ம கேட்கலாமா? தீய சக்தியை வச்சு நகரலாமா? கடவுள் என்பதை நம்ம எதனால வந்து கடவுள் வேணும்னு சொல்றோம்? கடவுள் என்பது ஒரு நம்பிக்கை, ஒரு நல்ல விஷயம், அதனால ஒரு நல்லது நடக்கும். அதை நம்ம வந்து வேணும்னா அதன் மூலயமா நம்மளுக்கு நல்லது கிடைக்கும், நம்மளும் நாலு பேர் நல்லது செய்வோம் அப்படின்றது தான் கடவுள் தன்மை. அப்ப கடவுள் வேணாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஏதோ ஒரு அஜெண்டா இருக்கு. அப்போ அவங்களுக்கு கடவுள் வேணாம்னு சொல்றவங்க கிட்ட ஏன் அந்த அஜெண்டா வருது அப்படின்னா, இங்க வந்து மனிதன் பிறந்த காலத்துல இருந்தே, உருவான காலத்துல இருந்தே அவனுக்கு பார்த்தீங்கன்னா நல்லது கெட்டது இந்த போர் வந்து வந்துட்டே இருந்தது. அப்போ இந்த போர்கள் நடந்து வந்துட்டே இருக்கும்போது நல்லவங்களும் வாழ்ந்திருக்காங்க, கெட்டவங்களும் வாழ்ந்திருக்காங்க இந்த பூமியில. அப்போ நல்லவங்களாம் கடவுளை ஏத்துட்டு இருக்காங்க, கெட்டவங்களாம் சாத்தானை ஏத்துட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. கெட்டவங்கன்னா அதானே. அப்போ இவங்க வந்து இப்போ வரைக்கும் இந்த பூமியில வாழறாங்க. அப்போ அவங்களுக்கு என்ன கொள்கையா இருக்கும்? கடவுள் வேணாம்னு சொன்னா, கடவுள் மறுப்புன்னு சொன்னா அவங்களுக்கு என்ன எண்ணமா இருக்கும்? மனிதர்களை வந்து தவறான வழி கூட்டின்னு போறது. எப்படின்னா, நம்ம சமூகத்துல பாத்தீங்கன்னா அறம் சார்ந்த வாழ்க்கையும் பண்பு சார்ந்த வாழ்க்கையும் அன்பு சார்ந்த வாழ்க்கையும் தான் நம்ம தமிழர்கள் வாழற வாழ்க்கை. ஆனா மேற்கத்திய கலாச்சாரம் சொல்லிட்டு அங்க இருக்கிற கலாச்சாரத்தை இங்க கொண்டு வந்து இங்க இருக்கிற கலாச்சாரத்தை கெடுத்து ஒருத்தனுக்கு ஒருத்தியா வாழறன்ற அடிப்படை தத்துவத்தை குலைச்சி யார் யார் கூடனா வாழலாம், யார் யார் கூடனா ஓடி போகலாம், யார் யார் கூடனா சுதந்திரமா இருக்கலாம் அப்படின்னு சொல்றது அப்போ ஒரு கெட்ட சக்தியோட செயல். அப்போ இப்ப சொல்லுங்க, கடவுள் வேணுமா வேணாமா? அப்போ கடவுள் வேண்டும். கடவுள் வேண்டும்னா அப்ப நம்ம எல்லாம் என்ன செய்யணும்? அப்போ இப்ப இருக்கிற அரசியல் கட்சியெல்லாம் விட்டுருங்க. நீங்க முதல்ல ஒரு முடிவு பண்ணணும். என்ன தெரிஞ்சுக்கணும்னா, கடவுள் வேணும்ன்றவங்க நல்லதை விரும்புறவங்க, கடவுள் வேணான்றவங்க கெட்டதை விரும்புறவங்க. நிறைய மேற்கொண்டு பார்ப்போம். நன்றி, வணக்கம்.